நம்முடைய குறிக்கோள் வெற்றி ஒன்று.
விட்டுருவாங்க.
நம் ஆசிரியர்கள் எண்ணம், அந்த எண்ணத்தை வீணடிக்காமல் நாம் வெற்றி என்ற குறிக்கோளை நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
வரேன்னீங்களே இன்னைக்கு வரீங்களா என்னன்னு கேட்கல.
புரளிகள் ஆயிரம் வந்தாலும், புரட்டுகள் ஆயிரம் வந்தாலும் எதற்கும் அஞ்ச மாட்டோம். நம் தலைமை சொல்கிறபடி நாம் நடந்தால் வெற்றி நிச்சயம். நம் ஆசிரியர்கள் எண்ணங்களை தவறான செய்திகளால் பரப்பப்பட்டு நேற்றைய நிலை ஒரு சில ஆசிரியர்கள் மட்டும் பள்ளிக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் இன்று பேசும்போது தவறு நடந்துவிட்டது, நாங்கள் நாளையிலிருந்து சென்னைக்கே வந்துடுறோம், இங்க உட்காரத்துக்கு இல்லைன்னு சொன்னாங்க.
மன்னித்து விடுவார்.
சென்னைக்கே கண்டிப்பா வந்துடும் சொல்லியிருக்காங்க சில ஆசிரியர்கள். நாளை
சார் கனிமணி சார் முட்டு கொடுக்குறாரு.
சென்னைக்கு நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் சென்னையில் பிரதிபலிக்க வேண்டும். நாளை நம்முடைய குரல், வேலூர் மாவட்டத்தினுடைய குரல் சென்னையில் ஒலித்தால் மட்டும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று நினைக்கிறேன்.
முதல்வருக்கு வந்து நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம் ஆனால் இன்றைக்கி ஒன்று பேச ஒன்றுமே
வேட்கையை ஆரம்பிப்பது வேலூர், முடித்து வைப்பதும் வேலூர்.
யாரும் போல ஸ்கூலுக்கு அப்படியே இருக்கிறாங்க.
எதற்கும் அஞ்சவில்லை. வேலூர் வரலாறு என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று நம் ஆசிரியர் மனதில் தூண்ட வேண்டும்.
நான் தான் பெருசு, நான் தான்.
ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ முடியும். நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கணும். ஒரு ஆசிரியர் சொல்றார், ஒரு டீச்சர் சொல்றார், பிஓ சொல்றார், HM சொல்றார். நமக்காக, நம் பசிக்காக நாம போராடுறோம். HM வந்து 1 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். பெருக்கிறவங்களுக்கு கொடுக்கல. என்னுடைய காசை மாசம் மாசம் நான் 1000 ரூபாய் கொடுத்துனுக்கிறேன். அவங்க பேச்சு கேட்டு ஏன் பின்னாடி போறீங்க? ஒரே ஒரு ரூபாய் குறைஞ்சாலே சார் கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க, குறைஞ்சு போச்சு, அதை கொஞ்சம் பார்த்து ரெக்டிஃபை பண்ண சொல்லணும்னு சொல்றாங்க என்கிட்ட. அதே HM கூப்பிடுறாங்கன்னு போறீங்க, எந்த வேலையும் தெரியல. இன்னைக்கு எமிஸ் வேலை மொத்தம் நாம தான் செய்யறோம். ஆனா நேற்றுல இருந்து அவங்க அண்ணல் பட்டு கொண்டுக்கிறாங்க.
ஆனா டைரக்டர் அறிவோடய அதான் பண்ணிப்பாரு.
டீச்சர் வரல, எங்களால ஒன்னும் பண்ண முடியல.
இவங்களுக்கு போயிட்டா நம்ம வேலை செய்ய முடியாது.
பிஓ சரி, பிஆர்பி சரி, வாயை பத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் வெளியே சொல்ல முடியல? ஒரு விளையாட்டை காட்ட முடியல, ஒரு நடனத்தை காட்ட முடியல, ஒரு ஓவிய போட்டியை காட்ட முடியல.
நம்மளுங்க
எல்லாம் திணறி நிற்கிறாங்க.
சார் எப்படி
எந்த வேலையும் நடக்கல. பள்ளி மாணவர்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குது மனசு நமக்கு தான். ஏன்னா என்னைக்காதான் நாம தான் அவங்கள முன்னேற்ற வேண்டிய நபர் வேற யாரும் ஏற்ற முடியாது. அந்த குழந்தைங்க அழுவுது, சார் வரலையே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்மளுடைய சூழ்நிலை சொன்னா குழந்தைக்கு தெரியுமா? ஆனா பெற்றோர்கள் இன்னைக்கு SMC தலைவர் உறுப்பினர் எல்லாம் வீதிக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் ஆசிரியர் கோரிக்கிற கோரிக்கை நியாயமானது, அந்த நியாயமான கோரிக்கையை கொடுங்கள். எங்க ஆசிரியர் பள்ளிக்கு வரட்டும், பள்ளியில் வந்து எங்க பிள்ளைகளுக்கு பாடத்தை போதிக்கப்படும் என்று வேண்டுகிறார்கள். இன்னைக்கு நாம மட்டும் நடுவீதிக்கு வரல, நம்ம கிட்ட படிக்கிற பெற்றோர்கள் அவங்க நடுவீதிக்கு வந்துட்டாங்க. அவங்க கேட்கிற உரிமை நியாயம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அரசாங்கத்துக்கு தான் அது நியாயமா தெரிஞ்சும் பேசாத இருக்கிறாங்க. நியாயம் தெரியுது, அது எப்படி சொல்லணும்னு சொல்லாத மூச்சு இருக்கிறாங்க. நாம ஒன்றுபட்டு சென்னையில போயிட்டு நாளை நம்மளுடைய வேலூர் படையை காண்பித்தால் அந்த வெற்றி வாகை சூடலாம் என்று நாம் நினைக்கிறோம். ஆகையினால் அனைத்து ஆசிரியர்களும் நாளை 6:30 ஜேபிக்கோ அதுக்கடுத்து 7 மணி எக்ஸ்பிரஸ்க்கோ கண்டிப்பாக அங்க 10 மணிக்கு ரீச் ஆயிடணும். நம்மளுடைய போர்ப்படை தளபதி பின்னாடி நின்று அந்த போர்ப்படையை வெற்றி அடைய செய்வது நமது வேலூர் மாவட்டமாக இருக்க வேண்டும் என்று அந்த போர்ப்படையில அதிகமான வீரர்கள் பங்கு பெற வேண்டும். அந்த வீரர்கள் பங்கு பெற்றால் மட்டும் இந்த வெற்றி அடைந்து விட முடியும். வேலூர் வெற்றி சும்மா இல்லை, இந்த நாடே தெரிஞ்ச வெற்றி வேலூர் வெற்றி தான். ஆகையினால் வேலூருடைய ஆசிரியர்கள் அனைவரும் நாளை காலையில நம்ம காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஏறிட்டு 10 மணிக்கு டிபிஐ அடையணும். அந்த போர்ப்படை தளபதி பின்னாடி நாம் சென்று நாம் அந்த போரை வெற்றி அடைய செய்ய வேண்டியது முடியும் என்று நினைக்கிறேன். இறைவனை பிரார்த்திக்கலாம். இறைவா, எங்களுடைய கோரிக்கையை நாளையே தீர்த்து வைத்திரு, நாளைய தீர்த்து வச்சுட்டு வேண்டிக்கலாம். நாம முக்கியமா நம்மளுடைய ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அரசும் அசைந்து கொடுக்கும். ஏனென்றால் இந்த படைக்கு நாம் எதிர் நிற்க முடியாது என்று அவங்க தோற்று போகலாம். எப்படியும் இவங்களுக்கு வெற்றி கொடுத்துட வேண்டும், வேற வழி இல்லை என்று நினைக்கக்கூடிய வாய்ப்பை நாம் ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. வேலூர் மாவட்டத்தினுடைய போர் படை வெற்றி முரசை கொட்டும் நாளை சென்னையிலே.
ஆகையினால் அனைத்து ஆசிரியர்களும் போர் முரசு கொட்டிக்கொண்டு நாளை சென்னையில் முற்றுகையிடுவோம், வெற்றி பெறுவோம். நமதே வெற்றி, கடைசி வெற்றி நாளையே முடியும் என்று இறைவனை பிரார்த்திக்கலாம்.